ஆறு மாதத்திற்கு ஒரு முறை வெள்ளையிலிருந்து கருப்பாக, மீண்டும் கருப்பிலிருந்து வெள்ளையாக நிறம் மாறும் விநாயகரை நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? இன்று நாம் பார்க்க போகிறோம் தமிழ்நாட்டில் உள்ள ஒரு உண்மையான அதிசய விநாயகர் கோவிலை. இந்த அதிசய விநாயகர் கோவில் அமைந்துள்ளது தமிழ்நாடு கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலைக்கு அருகே உள்ள கேரளபுரம் என்ற சிறிய கிராமத்தில். இங்கு உள்ள விநாயகர் பக்தர்களால் நிறம் மாறும் விநாயகர் என்று அன்புடன் அழைக்கப்படுகிறார். இந்த விநாயகர் சிலை 500 ஆண்டுகளுக்கும் மேல் பழமையானது என்று கூறப்படுகிறது. உத்தராயண காலத்தில், அதாவது தை முதல் ஆனி வரை வெள்ளை நிறம், தக்ஷணாயன காலத்தில், அதாவது ஆடி முதல் மார்கழி வரை கருப்பு நிறம். இதுவே இந்த கோவிலின் மிகப்பெரிய அதிசயம். இதைவிட ஆச்சரியம் என்ன தெரியுமா? விநாயகர் சிலை நிறம் மாறும் காலத்தில் கோவிலில் உள்ள கிணற்றில் நீரும் நிறம் மாறுகிறது என்று பக்தர்கள் நம்பிக்கையுடன் சொல்கிறார்கள். புவியியல் நிபுணர்கள் கூறுவதாவது, இந்த விநாயகர் சிலை சந்திரகாந்த கல் எனப்படும் ஒரு அபூர்வமான கல்லால் செய்யப்பட்டிருக்கலாம். இந்த கல் ஈரப்பதம், வெப்பநிலை, ஒளி ஆகியவற்றை பொறுத்து நிறம் மாறி காணப்படலாம் என்று விஞ்ஞானம் விளக்குகிறது. இந்த விநாயகர் சிலை 500 ஆண்டுகளுக்கும் மேல் பழமையானது என்று கூறப்படுகிறது. திருவிதாங்கூர் மன்னர் ஒருவர் கடற்கரையில் கண்டெடுத்த கல்லை இங்கு பிரதிஷ்டை செய்ததாக கூறப்படுகிறது. இங்கு சங்கடகர சதுர்த்தி, விநாயகர் சதுர்த்தி நாட்களில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கூடுகிறார்கள். இங்கு வழிபட்டால் தடைகள் நீங்கும், கடன் பிரச்சனைகள் தீரும், வாழ்க்கையில் நல்ல மாற்றம் வரும் என்று பக்தர்கள் நம்புகிறார்கள். இது விஞ்ஞானமா அல்லது இறைவனின் லீலையா என்று தீர்மானிப்பது உங்களின் நம்பிக்கையே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகான் அழுத்துங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக அதிசய கதைகளுக்காக எங்கள் சேனலுடன் இணைந்திருங்கள்.